என்றால் மிகையில்லை. அதே போல கவியருவி அப்துல் காதர் அவர்களிடம் இவர் இலக்கிய இளவரசர் என்கின்ற விருதை வாங்கிய ஒரு பெருமைக்குரிய ஒரு தமிழ் ஆர்வலர். அதே போல தொலைக்காட்சி புகழ் சில சிறப்பு பட்டிமன்றங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே இவர் வந்து பல தமிழ் நிகழ்வுகளை கலந்து கொண்டு தொடர்ந்து தமிழ் மொழி ஆற்றி வருகின்றார். ஐயா அவர்களை பாரதியார் குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.
அன்னையும் பிதாவுமாகிய என் முன்னறி தெய்வங்களை முதற்கண் வணங்கி மகிழ்ந்து, திருவருணை மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடந்த இந்த அஜ்மலை முத்தமிழாக பல மேடைகளிலே அடையாளப்படுத்திய எங்கள் அருணை இலக்கிய வட்டத்துக்குரிய தலைவர் பேச்சருவி சபரி ஐயா அவர்களுக்கு உரிய மனமார்ந்த வணக்க மகரந்தங்களை தெரிவித்துக் கொண்டு, அருமையான ஒரு நிகழ்வு. கொரோனா பெருந்தொற்று காலத்துக்கு முன்பு வரை இந்த அருணை மண்ணில் அவ்வப்போது இலக்கிய அமைப்புகள் கூடி இலக்கிய கூட்டங்களை நிகழ்த்துவார்கள். ஆனால் அண்மை காலங்களாக அந்த பெருந்தொற்று காலத்துக்கு பிறகாக இவை பெரும்பாலும் குறைந்து விட்டது. பல ஆண்டுகளுக்கு பின்பாக நிறைந்த தமிழ் ஆளுமைகள் கொண்ட ஒரு அரங்கத்தில் பேசுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கக்கூடிய திரு அருணாச்சல அன்னதான அறக்கட்டளையுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய பெருந்தகையாளர் ஐயா திரு தியாகராஜன் அவருடைய பொற்கமல பாதங்களை பணிவன்போடு பணிந்து வணங்கி, இந்த நிகழ்வுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய பணி நிறைவு பெற்ற முதல்வர் பெருந்தகை ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஆகச் சிறந்த தமிழ் ஆளுமைகள் நிறைந்த இந்த அவைக்கு இந்த அடியவனின் சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு மாதத்திற்கு முன்னதாக இங்கே ஒரு ஆலோசனை கூட்டம், இது போல தமிழ் மொழி விருந்து என்ற ஒரு தலைப்பில் ஆளுமைகள் உரை நிகழ்த்த வேண்டும் என்று ஐயா அவர்கள் தலைப்புகளை கொடுத்தார். நாங்கள் நிகழ்ச்சிக்கு காலதாமதமாகத்தான் வந்தோம். வரும்போதே அதில் ஆளுமைகள் அந்த தலைப்புகளை எல்லாம் அவருடைய பெயரை எழுதிவிட்டு சென்றார்கள். அதில் ஒரு மூன்று தலைப்புகள் மட்டும் மாத்திரமே யாரும் தேர்வு செய்யாமல் இருந்தார்கள். நான் மகிழ்ந்தேன். ஏனென்றால் இந்த தலைப்பு எனக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் இன்னும் நாம் இந்த தமிழ் பாவலனை நிரம்ப தெரிந்து கொள்ளலாம் என்று ஆர்வப்பட்டு பாரதியார் என்ற பெயருக்கு அருகில் என்னுடைய பெயரை நான் எழுதினேன். ஏனென்று சொன்னால் இந்த தமிழ் நிலத்தில் ஈரம் பாய்ச்சி வீரம் விளைவித்த ஒரு மகா கவிஞன், ஒரு சொல் உழவன், பைந்தமிழ் தேர் பாகன் யார் என்று சொன்னால் அது நிச்சயமாக நம்முடைய பாரதியாராகத்தான் இருக்க முடியும். இளமை காலத்திலிருந்தே தமிழ் மொழியுடைய அந்த புலமை அவரிடத்தில் இருந்தா இருந்தால்தான் பாரதி என்ற அந்த பட்டத்தை எட்டயபுரத்து சமஸ்தானத்தில் அந்த மன்னர் அவருக்கு சூட்டுகிறார். ஏன்னு சொன்னா கணித மேதை ராமானுஜருடைய வரலாற்றை நாம் படித்திருக்கின்றோம். அதை படிக்கும்போது சொல்லுவாங்க, அவர் பள்ளி காலத்திலேயே கல்லூரி மாணவர்களுக்கான கணிதங்களை எல்லாம் மிகச்சிறப்பாக போடக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அப்படி எட்டயபுர சமஸ்தானத்தில் எப்பொழுதெல்லாம் இலக்கியங்கள் அரங்கேற்றப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஒரு இளைஞராக அங்கே வந்து அமர்ந்து அப்போ கூட அதில் ஏதாவது ஒரு பிழை இருந்தால் கண்டறிவார். நான் இப்போ பாவலர் வையோன்னு சொன்னார் பாருங்க, அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வுகள்ல ஒரு குறை குறை வந்தால் நீங்க சொல்றது குறை, அதில் குறை இருக்கிறது என்று சுட்டி காட்டக்கூடிய ஒரு வல்லமை இளம் வயதிலேயே பாரதிக்கு இருந்ததால் தான் அந்த எட்டயபுரத்து மன்னர் அவருக்கு பாரதி என்ற அந்த பட்டத்தை சூட்டினார். ஆக இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற ஒப்பற்ற ஒரு பெருங்கவிஞனாக மகாகவிஞனாக அவர் திகழ்ந்தார் என்று சொன்னால், ஏன்னா பின்னால வந்து ஒரு மிகப்பெரிய பட்டிமன்றமே நிகழ்ந்தது, மகாகவிஞன் யார் அப்படின்னு சொல்லி. எல்லா கேள்விகளினுடைய தலையையும் தட்டி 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 மகாகவிஞன் இவர் மறு இவர் ஒருவர் தான் என்று பாரதியாரை நாம் இன்று வரையும், காலம் கடந்தும் இன்றும் நாம் பாரதியாரை இந்த அளவுக்கு பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய தமிழ் ஆளுமை. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மாத்திரமே இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்த அந்த பாரதியார் பன்முகங்களை கொண்டவராக திகழ்கிறார்.
கவிஞராக மட்டுமே தெரிந்த நமக்கு, ஏன்னா இது வந்து தமிழ் ஆளுமைகள் நிறைந்த அரங்கம், பாரதியாரை பற்றி அவர்கள் இன்னும் அதிகமாக அறிந்திருப்பார்கள். ஆனால் இந்த உரையினுடைய நோக்கம் குறிப்பாக இளைஞர்களுக்கு சென்று சேர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதியார் யார் என்று தெரியவில்லை, பள்ளி குழந்தைகளுக்கு தெரியவில்லை. நாங்களாம் தனியார் பள்ளிக்கூடத்துல பள்ளி பணியாற்றி கொண்டிருக்கோம். அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கட்டாய ஆணை பிறப்பிக்கிறார்கள், ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும், ஆங்கிலத்தில் பேசினால்தான் அது அறிவு என்று ஒரு பேதைமையான ஒரு சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மகாகவி பாரதியார் தமிழினுடைய ஆர்வத்தை எப்படியெல்லாம் கொடுத்து இயங்கினார். அவர் கவிஞராக மட்டும் அல்லாமல் இந்தியா, விஜயா, சக்கரவர்த்தினி, பாலபாரதா ஆகிய பல்வேறு பத்திரிகைகளுடைய ஆசிரியராக இருந்து ஒரு பத்திரிகையாளராக, அதிலும் சுதேச மித்திரன் என்ற பத்திரிகையுடைய துணை ஆசிரியராக இருந்து ஒரு கவிஞராக மாத்திரம் அல்லாமல் அவர் ஒரு பத்திரிகையாளராக தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது மாத்திரமா என்று கேட்டால் கிடையாது. ஆக சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் நம்முடைய பாரதியார். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்து அந்த சாராம்சத்தை இந்த தமிழ் மக்களுக்கு உணர்த்திய புகழ் நம்முடைய பாரதியாருக்கு உண்டு. அதே போல பதஞ்சலி யோக சூத்திரம் என்று சொல்லக்கூடிய யோகாசனங்கள் யோகாசனங்கள் பற்றிய ஒரு வடமொழியில் இயற்றப்பட்ட நூலை தமிழுக்கு அறிமுகப்படுத்தினார். நேற்றுதான் நாம் சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடினோம். அது மட்டுமல்லாமல் வங்க மொழியில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி எழுதிய கவிதைகளாக இருக்கட்டும், அதே போல ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கவிதைகளாக இருக்கட்டும், ஆங்கிலத்திலே ஷெல்லி எழுதிய கவிதைகளாக இருக்கட்டும், அதன் பால் ஈர்க்கப்பட்டு அத்தனை கவிதைகளையும் தமிழின் பால் மொழிபெயர்த்த பெருமை ஒரு மொழிபெயர்ப்பாளனாக நம்முடைய பாரதிக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் பல்வேறு வேதங்களில் இருந்த சிற்சில தோத்திரங்களை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக அறியப்பட்டவர் நம்முடைய பாரதியார். அதே போல பிரெஞ்சு மொழியினுடைய தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்த பெருமை நம்முடைய பாரதியாருக்கு உண்டு. மிகச்சிறந்த பேச்சாளர் என்ற ஒரு முகம் நம்முடைய பாரதியாருக்கு உண்டு. ஏன்னா ஒரு பேச தொடங்கினால் அந்த கடற்கரையில் மக்கள் நூற்றுக்கும் அதிகமான மக்கள் கூடி ரசிப்பார்கள் என்று பல ஆளுமைகள் சொல்லியிருக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக ஒரு ஆகச்சிறந்த பாடகர், அருமையாக பாடக்கூடியவர். அவர் பாடத் தொடங்கினால் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது என்பதை நேரில் பார்த்த சாட்சியாக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரு, கானாடு காத்தான் என்ற பகுதியில் வைரவன் செட்டியார் என்ற ஒருவருடைய வீட்டு வாசலில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் பாரதியார் அந்த இருட்டில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பாடிக்கொண்டே இருந்தார். அனைவரும் அந்த பாடலிலே ஈர்க்கப்பட்டார்கள். தொடர்வண்டிக்கு நேரமாகிவிட்டது, நீங்கள் கிளம்ப வேண்டும் என்று சொன்னதற்கு பிற்பாடுதான் அவர் வண்டி ஏறி புறப்பட்டார் என்று நான் சொல்லவில்லை, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் பதிவு செய்திருக்கிறார். ஆக ஒரு பாடகராகவும் திகழ்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சிறுகதைகள், நாவல்கள் என்று ஏராளமான கதைகளை, ஞானரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கதையில் தத்துவார்த்த கருத்துக்களை எழுப்பி இயம்பியவர். சின்ன சங்கரன் என்ற கதையில் மனிதனுடைய இயல்புகளை எல்லாம் ஆராய்ந்து அவற்றை எல்லாம் எழுப்பி இயம்பியவர். ஆறில் ஒரு பங்கு என்ற சிறுகதையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை எழுப்பி இயம்பியவர். அதே போல நவதந்திர கதைகளின் மூலியமாக நீதி, அறம், தர்மம் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை எல்லாம் எழுப்பி இயம்பிய பெருமை நம்முடைய பாரதியாருக்கு உண்டு. ஆக எழுத்தாளராகவும் தன்னுடைய பணியை அவர் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரையிலும் அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக பாடல்களை எழுதி புரட்சி செய்தார் என்ற ஒரே காரணத்திற்காக சிறைவாசம் அனுபவித்த ஒரு விடுதலை போராட்ட வீரன் என்ற பெருமையும் நம்முடைய பாரதியாருக்கு உண்டு. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய பிறப்பின் அடையாளமாகிய பூநூலை கழற்றி எறிந்துவிட்டு தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்த கனகலிங்கம், நாகலிங்கம் என்ற இருவரையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு பூநூல் அணிவித்து காயத்ரி மந்திரம் செய்து ஒரு சமுதாய புரட்சியை செய்தது மட்டுமல்லாமல் அவர் இவ்வாறாக பாடல் எழுதுகிறார். கேளடா மானிடவா, பாட்டாவே பாடியிருக்கும். கேளடா மானிடவா, எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருச்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரு தரம் அன்றோ, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரு தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்று சொல்லலாமோ, சாதி பிரிவுகள் சொல்லி அதில் தாழ்வென்றும் மேலென்றும் சொல்வார், நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார். இறுதியாக இப்படி சொல்கிறார், சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம், ஆதரவற்று இங்கு வாழும் தொழில் ஆயிரம் ஆண்டுகள் செய்வோம் என்று ஒரு புரட்சியை அன்றைக்கே நம்முடைய பாடலில் விதைத்தவர் நம்முடைய பாரதியார். அது மட்டுமல்ல, பல்வேறு மொழிகளை அறிந்த பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே அப்படி பாடுறார். இந்த யாம் என்ற இந்த பதத்தை அந்த காலத்துல மடாதிபதிகளும் மன்னர்களும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு. ஆனால் பாரதி ஒரு சாதாரணமான ஒரு ஏழை புலவன். ஆனால் அவன் பாடுகிறான் யாம் அறிந்த மொழிகளிலே. அதிலும் அவர் சொல்றார், யாம் படித்த மொழிகளிலே என்று அவர் பயன்படுத்தவில்லை, யாம் அறிந்த மொழிகளிலே என்று பயன்படுத்துகிறார். அப்படி மொழியுடைய சிறப்பை பாடிய நம்முடைய பாரதியார் நம்முடைய நாடு நாட்டினுடைய சிறப்பை மிகச்சிறப்பாக பாடுகிறார். வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம் தம்பி, வேதங்கள் பிறந்த இடம் பாரதம், ஆட்டு வளம் சோற்று வளம் கொஞ்சமா இல்லை, ஆன்மீக தத்துவம் தான் பஞ்சமா, இனங்கள் பல மொழிகள் பல ஆயினும் இந்து இயேசு புத்த முகமதியராயினும் ஒன்று நாடு உடன் பிறந்தோர் யாவரும் எனும் உணர்விலே வளர்ந்து வரும் நாடிது என்று இந்த நாட்டினுடைய பெருமையை பாடிய அதே பாரதியார் வேறு ஒரு பாடலில் நாட்டினுடைய பெருமையை பாடக்கூடிய ஒரு பாடலில் நம்முடைய தியாகராஜன் ஐயா செய்யக்கூடிய பணியை உயர்வாக பாடியிருக்கிறார். ஏன்னா வயிற்றுக்கு சோறிடக்கூடிய அந்த பணியை மிகச்சிறப்பாக செய்யக்கூடியவர் நம்முடைய ஐயா. பாரத நாட்டுடைய பெருமைகளாக அவர் சொல்கிறார், ஞானத்திலே பல மோனத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு அப்படின்னு சொல்றார். அன்னதானத்துடைய சிறப்பை பாரதியார் இவ்வாறாக பாடுகிறார். அதே போல வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று பாடுகிறார். பல பாடல்களையும் இப்படி சொல்கிறார். எல்லாம் மீறி கடைசியா இப்படி சொல்றார், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடி அதே பாரதியார், அன்னதானத்துடைய புகழை பாடிய அதே பாரதியார் இப்ப அன்னதானத்தை விட உயர்வான ஒரு பணி இருக்கிறது. எது புண்ணியம் என்று அவரிடத்திலே கேட்கும்போது அவர் இப்படியாக சொல்கிறார், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர் நிறுத்தல், அன்னையாயினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு. நான் இங்க வந்து பார்த்தேன், நம்முடைய குமார் ஐயா தொடக்கத்துல சொன்னாரு, இது தமிழ் மொழி மொழி விருந்து மட்டும் இல்லாமல் பல ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு ஐயா வழங்குறாருன்னு சொல்லி சொன்னார். நான் என்ன வரைக்கும் இந்த அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல் இந்த பாடலுக்கு பொருத்தமானவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அடுத்ததாக இன்றைக்கு காமராஜருடைய மறு உருவமாக நம்முடைய ஐயா அவர்கள் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால், ஏன்னா இது தேவை, இந்த மண்ணுக்கு இது நிச்சயமாக தேவை. பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்த காலத்துல பாரதியார் தெருவில் நடந்து போறாரு. அவர் நடந்து போகும்போது என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவியுடைய தோள் மேல கை போட்டுட்டு வீராப்பா நடந்து போறாரு. ஐயா இறுதியா ஒரே ஒரு தகவலோடு அப்படி போகும்போது அந்த தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பாரதியாரையும் அவருடைய மனைவியையும் பார்த்து கிளம்பிட்டாங்க பாருங்க, முட்டாளுங்க உலாவிக்கிட்டே. இப்படியாக வசை சொல் பாடுகிறார்கள், வசை சொல் பாடுகிறார்கள். அந்த தருணத்தில் அவர் எழுதுகிறார், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திறம்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவடம் எய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம். உதய கண்ணி உரைப்பது கேட்டீரோ என்று பெண்ணியத்துடைய விடுதலைக்காக தன்னுடைய கடைசி காலம் வரை தன்னுடைய பாடல்களால் பேசி மொழியை வளர்த்தார். தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை தன்னுடைய பாடல்களின் வழியாக எடுத்து இயம்பினார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் கடைசியாக சொல்லிவிட்டு சென்றார், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று. ஆக அந்த மகா கவிஞனுக்கு வீழ்ச்சி என்பது கிடையாது. இந்த மண்ணுலகம் இருக்கும் வரை பாரதியாருடைய கவிதைகளும் பாடல்களும் கட்டுரைகளும் சிறுகதைகளும் நிலைத்திருக்கும். அவருடைய புகழ் வாழ்க. நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா அஜ்மல் அவர்கள் மிக சிறப்பாக பாரதியாரை பாரதியார் எனக்கு மிகவும் பிடித்தவர். ஏனென்றால் அவருடைய மீசை, அந்த ஆளுமை, அந்த தோற்றம், அவருடைய சொல் ஆற்றல், என்னை சுடர்விடும் அறிவுடன் படைத்து விட்டாய்ங்கிறார். சொல்றார், என்னை சுடர்விடும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் வாழ்வதற்கு பயனுற வாழ்வதற்கு என்னோட சுமையை நினைத்து விட்டாயோ, என்னோட சுமையை நடக்கிறது ஆள் இல்லை இருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் க கவிஞர். அவரை பற்றி அஜ்மல் அவர்கள் மிகச் சிறப்பாக, மிக மிக சிறப்பாக எனக்கே சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் எல்லாம் ஐயா அவர்கள் சொன்னார்கள். மிக்க மிக்க மகிழ்ச்சி. அவருடைய குப்பன் ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
இசைப்பாளர் குப்பன் ஐயா மூலியமா தான் எங்களுக்கு ஐயா வேங்கட ரமேஷ் பாபு ஐயா அறிமுகமானாரு. வேங்கட ரமேஷ் பாபு ஐயா மூலியமா தான் எங்களுக்கு தியாகராஜன் ஐயா அறிமுகமானாரு. அதுபடி ஏன்னா அந்த இந்த தருணத்துல அவங்கள நினைக்கையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி.
அதனால.